annamalai அவர்கள் இதுக்கு முன்னால் பாஜகவினுடைய தலைவராக இருந்தார், தமிழக தலைவர். அவர் வந்து நிறைய கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்கிறாரு. ஈசிஆரில் வீடு இருக்குது, கோயம்புத்தூரில் ஒரு வீடு இருக்குது, அது மாதிரி வெளிநாட்டுகளில் முதலீடு.
ம்
இப்போ சமீபத்தில் எண்பதுல எண்பது கோடி ரூபா மதிப்பிலான ஒரு சொத்தை வந்து நாலரை கோடி ரூபா மதிப்பிலாக்கி வாங்கியிருக்கிறாரு. அதுக்கு முன்னால் வந்து நிறைய சொத்துக்கள் இப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய ஏகப்பட்ட கணக்குகள் பிஜேபியில் உள்ளவங்களே சொல்கிறாங்க.
ஆமாம்.
அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போது அவர் அவரோட ஸ்டேட்மெண்ட்லேருந்தே பார்ப்போம். போன தடவை அவரோட மனைவி மேலே கொடுத்த அசையும் சொத்து அசையா சொத்து, அவர் மேலே அசையும் சொத்து அசையா சொத்து, இதுலேருந்து அவரால் கேபிட்டல் வாங்கவே முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அவர் நடுவில் சொல்கிறாரு நான் லோன்லாம் எடுத்திருக்கேன்ற.
லோன் எடுத்தேன், மனைவியோட நகையெல்லாம் அடகு.
ஒரு லேண்டோட லோன் வந்து எலிஜிபிள் ஆகணும்னா ஒரு கார்ப்பரேட் கம்பெனி முதலாளித்துவம் பெரிய ரெக்கமெண்ட் இல்லாமல் வாங்கவே முடியாது. கூட்டுறவு வங்கி தான் பொதுவாக கொடுக்கணும். கூட்டுறவு வங்கி இவ்வளோ பெரிய தொகையை கடனாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போது நீ கடனாக எடுத்தது எங்கேங்கிறதே மிகப்பெரிய கேள்விக்குறி. சரி, இன்றைக்கி அண்டர் வேல்யூ போட்ட, கூடுதலாக போட்ட, கூட குறைச்சி போட்ட, உன்னோட அசட்டுக்கு நீ வாங்குறதுக்கான சோர்ஸே இல்லாமல் நான் கடன் வாங்கினேன். அவர் தான் சொன்னார், எனக்கு நண்பர்கள் மூலம்தான் நான் என் சாப்பாடு ஓடுது, எல்லாமே ஓடுதுன்னு நீ சொன்னது பூரா ஒன்றுன்னா, இன்னைக்கு நீ ஒன்று ஆஃப் பண்ணிட்டாங்க, உனக்கு இன்னைக்கு வேற ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க பிஜேபி. என்ன கொடுத்துருக்காங்க? இவன் இவனை இப்போதைக்கு ஊறுகாய் மாதிரி பயன்படுத்திக்கணும், அதுக்கு சரி ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டியை அவன் வாங்கினாலும் ஏதோ கண்டுக்க வேண்டாங்கிற இடத்துல தான் பிஜேபி இருக்குது. ஆனால் பிஜேபிக்குள்ள பார்ப்பனியம் வேலை செய்யுது. நமக்கு தனிப்பட்ட முறையில் ஜாதி மதம் பேசலைன்னா கூட இங்கே தமிழ்நாட்டில் பார்ப்பனியம் மட்டும்தான் இங்கே லீட் பண்ணிக்கிட்டு இருந்தது. எக்ஸம்ஷன் கேஸு தமிழிசை அவ அவங்களும் காரணத்தோடு தான் கொண்டு வந்தாங்க.
சவுந்தரராஜன்.
இன்றைக்கி நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்ததும் காரணத்தோடு தான் கொண்டு வந்திருக்காங்க. நம்மள்கிட்ட இப்போ ஜாதியை மெல்ல தமிழகத்துக்குள்ளே ஊக்குவிக்கிற ஒரு ஏற்பாடாக தான் பார்க்குறேன். அப்போ அவரை கொண்டு வந்ததும் அந்த மாதிரி ஒரு பிற்படுத்தப்பட்டவர், ரொம்ப எளிமையானவர்னு சீனுக்காக கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஓட்டுக்கு அதிமுகவோட கூட்டணி வேணும்னா அண்ணாமலையை தூக்கணுங்கிற ஒரு அவசிய காரணத்தில் அவரை தூக்கிட்டாங்க. அப்போ இவருக்கு ஒரு மடைமாற்றம் கொடுத்துருக்கதா தான் நான் பார்க்குறேன். பிஜேபியில் அவங்க சொல்கிறது சொன்னால் கூட அது தனிப்பட்ட இது. ஆனால் இவருக்கு ஒரு மடைமாற்றம், தேசிய அளவிலே இவருக்கு ஒரு மடைமாற்றம், யார் மூலமோ அது அதிமுக ஆளுங்களாலேயோ யாராலேயோ, ஒரு கவுன்சிலரே இல்லாதாலும் ப்ராப்பர்ட்டியை மட்டும் கூட்டிக்கிட்டே போவார்னா, விவசாயம் பண்ண போகிறேன் இத்தனை ஏக்கர்லன்னா யாரும் நம்ப வேணும். முழு நேர பொலிட்டீஷியன் வந்த ஒரு கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு வந்த, அப்போ இன்னைக்கு வந்து நான் விவசாயம் பார்க்க போகிறேன்னா நீ விவசாய தொழிலாளியை நீ எத்தனை பேரை வச்சு என்ன பண்ணுவ? அதனால் அதெல்லாம் ஒரு கேலி கூத்து. அதெல்லாம்
இன்றைக்கி annamalai எங்கடா இருக்காருன்னா இந்த ஈசிஆரில் தான் இருக்கார். ஈசிஆரில் வெட்டும் இல்லை, ஈசிஆரில் வீடு அவர் சொந்த வீடு இங்கே இல்லை.
இல்லை, இங்கேயும் அவருக்கு வீடு இருக்கு, கோயம்புத்தூர்ல வீடு இருக்கு. ஆ
என்னென்னா அது வந்து இந்த அடையார் ஆனந்த பவன் ஓனரோடைய ரிலேஷன் வீட்டில் தான் அவர் இருக்கார். வெட்டுவாங்கனி கிட்ட தான் அவர் இருக்கார்.
ம் ம்
ஓகேங்களா? அது அது ஓரளவுக்கு எனக்கு தெரியும்.
இல்லை, இன்னொன்று சொந்தமாக அந்த செங்கல் தயாரிக்கக்கூடிய கம்பெனி எல்லாம் வச்சிருக்கிறார் அவருடைய மச்சான் பேர்ல.
அது எல்லாம் அது என்னென்னா ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக அந்த இது ரிசைன் பண்ணி வந்ததுமே அடுத்த கட்டம் என்னென்னா அது எல்லாத்தையும் வந்து இவருக்கு வந்து பெருமை சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க.
அவரை பாராட்டி கொடுத்துருக்காங்க.
ஓகேங்களா? அதனால தானே இவரை வெளியே வர வச்சுது.
ஆ
ஆல்ரெடி வந்து இவர் லண்டன் போன படிக்கலாம் போல. ஏன்னா இவர் வந்து இருபதாயிரம் புக்கு படித்தவர்ல, ஓகேங்களா?
அதுக்கு மேல படிக்கிறது ஒன்றும் இல்லை.
அதுக்கு அதுக்கு மேலே இவர் படிப்பார். ஏன்னா இவரை விட ஒரு உ- உலக அறிவாளி வேறு யாரும் கிடையாது. ஏன்னா வந்து இப்போ வெறும் வாயை திறந்தா வெறும் பொய் தான், ஓகேங்களா? அதே ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, அஹ் என்னன்னா உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், என்ன வேணாலும் பேசுவன்ற கதை தான் இன்றைக்கி அண்ணாமலைக்கும் பிஜேபிக்கும் இருக்குது. ஒரு பக்கம் அக்கா தமிழிசை, ஒரு பக்கம் இப்போ வந்து நயினார் நாகேந்திரன். நயினார் நாகேந்திரன் அதிமுகவில் எப்படி இருந்தார், அங்கேருந்து ஏன் ஓரம் கட்டப்பட்டு இன்றைக்கி பிஜேபிக்கு வந்திருக்கிறாரு அப்படின்ற அந்த ஒரு இது வந்து ஒரு பெரிய இதுதான். ஓகே, ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவங்களாலேயே ஒரு சில விஷயம் இது பண்ண முடியாத இதுவே உனக்கு எப்படி வந்ததுன்றதோட அந்த விளைவு தான் அதெல்லாம் நீ இது பண்ணி தான் இன்னைக்கு இதுவாக இருக்கு. அதிமுக இல்லைன்னா பிஜேபி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை. என்னன்னா ஒட்டு மொத்தமாக செல்லரிக்கிற மாதிரி அதிமுகவை பிஜேபி அரைச்சிட்டு இருக்கு. இதில் வேற நாற்பது சீட்டுக்காக பேசியிருக்கிறதா வேற ஒரு பக்கம் சோசியல் மீடியாவில் வருது. இது எந்த அளவுக்கு நிதர்சனம் ஆகும்னு தெரியல. ஆனால் ஆல்ரெடி annamalai வந்து சுவிஸ் வங்கியில் என்ன செட்டில்மெண்ட் பண்ணமோ எல்லாத்தையும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுலேயே எல்லாத்தையும் செட்டில்மெண்ட் பண்ணிட்டாரு. அது பண்ணதுக்கப்புறம் தான் அவர் இது பண்ணார். இப்போ டோட்டலாக என்ன பண்ணாங்க வந்து திமுக காரங்களே வந்து அவர் ஆஃப் பண்ணிட்டாங்க. எல்லாம் பணம் தான். இப்போ அந்த பணம் வந்து இப்போ உங்ககிட்ட இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பப்ளிக் கிட்ட வந்து யாருக்கிட்ட போய் எடுக்கணுமோ அவங்கக்கிட்ட தான் போய் எடுப்பீங்க. ஒரு ஆள் நல்லா கோட் சூட்டு போட்டோம் அவங்ககிட்ட தான் போய் ஒரு பேட்டி எடுக்க முடியும். இப்போ எங்களை மாதிரி ஆட்டோ ஓட்டுறவங்ககிட்ட, குப்பை வேலை செய்கிற துப்புரவு பணியாளர் இருக்கிறான், அயன் கடைக்காரங்க, இவங்ககிட்டலாம் போய் நம்ம எடுப்போமா? எடுக்க முடியாது. ஓகேவா? அது அதுதான் ஒரு இது. பணம் கொடுத்தா என்ன வேணாலும் இதுவாகன்றதுக்கு அண்ணாமலையும் பிஜேபியும் ஒரு இதுவான ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. நீங்கள் கேட்ட இந்த எல்லாத்தோட இதுவும் வந்து பணம் தான். பணம் இல்லைன்னா ஒன்றும் இல்லை அப்படின்னு. இந்த புதுசாக வேறு ஜிஎஸ்டி வேறு எல்லாத்தையும் மாற்றி போகிறோம். எல்லாமே மாற்றி போட்டால் தீபாவளி பரிசு காத்துன்னு இருக்குதுன்ற மாதிரி எல்லாமே ஐம்பது சதவீதம் எதுவாக தான் போயிருக்கு. அங்கே ட்ரம்ப் அடிக்கிறான்னா ட்ரம்ப்பை விட இங்கே டபுள் மடங்காக அடிக்கிறது மோடி தான்.
அந்த உடைய கட்சியோடைய அந்த அவளுடைய இது எப்படி எப்படின்னா, நம்மளுடைய சொத்து நம்மக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கார் அவர்.
ம் ம்
யாருக்கிட்டையும் வந்து பத்து பைசா கேஷ் வாங்கலை. கேஷ் வாங்கினே நிரூபிச்சால் annamalai முதல்ல தரமாக போவார்.
இல்லை, ஆனால் இப்போ எண்பது கோடி ரூபாய்க்கு மனைவி பேரில் ஒரு சொத்து வாங்கியிருக்கிறாரு, ஒரு ஒரு செங்கல் ஃபேக்டரி வச்சிருக்கிறாரு, ஈசிஆர்ல வீடு இருக்கு, கோயம்புத்தூர்ல வீடு இருக்கு.
அதே அது அதே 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 அதை உண் அதே உண்மை என்று நிரூபித்தால் அவர் வந்து நிச்சயம் போவார்.
ம்
ஆனால் இது வரலும் annamalai அதை பண்ணலை பண்ணலை நேர்மையான ஆள்.
ம் அவர் நேர்மையான நேர்மையான ஆளுன்னு நினைக்கிறீங்க. ம் ம் ஆனால் பிஜேபியில் உள்ளவங்க தானே பிஜேபியில் உள்ளவங்க தானே குற்றம் சாட்டுறாங்க, வெளியில உள்ள ஆட்கள் இல்லையே.
அதேமாரி நாகேந்திரன் இல்லை இல்லையே, இல்லையே.
ம் ம். இவர் பிஜேபியில உள்ள நபர்கள் ரெண்டு பேரு குற்றம் சாட்டுறாங்க, பெரிய தலைவர்களா இருக்கிறவங்க.
பிஜேபியில் பிஜேபியில் உள்ள அது சத்தியமாக உண்மை இல்லை.
பி எல் சந்தோஷ் அதற்கான பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறான்னு சொல்லி சொல்றாங்க.
அது உண்மை இல்லை, பொய்.
சரி
அது உண்மையான பொய். அதே மாதிரி வானதி சீனிவாசன் அதே மாதிரி பேசினாங்க, அதே மாதிரி இவங்களும் பேசினாங்க.
சரி. ம்
ஸோ இதெல்லாம் வந்து பொய்.
annamalai பிஜேபியோட மாநில தலைவராக இருக்கும் போது நல்லா எல்லாருமே அண்ணாமலை பிஜேபிக்கு நிறைய பேர் மாறினாங்க.
ம் ம்
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வெஸ்ட் மாம்பலத்துலேயும் சரி, ஒரு சில மாநிலத்திலையும் சரி, அண்ணாமலையை மாற்றுனதுக்கப்புறம் பிஜேபியிலேருந்து நிறைய பேர் வெளில வந்துட்டாங்க.
இல்ல, annamalai செயல்பாடு நல்லதா இருந்ததுன்னு சொல்றீங்களா?
ஆ நல்லா ஆ அவங்க சரௌண்டிங்கில் நல்லா ஏ கூப்பிட்டு வந்தார். அவருக்கு லட்சம் கோடியெல்லாம் சம்பாரிச்சிட்டார். அது அப்புறப்பட்ட விஷயம்.
ம் ம்
நிறைய கோடி சம்பாரிச்சார். இப்போ கூட ஒரு பிரச்சனை வந்துருக்குதாம, ஏதோ அவங்க பொண்டாட்டி பேரில் இடம் வாங்கிட்டாருன்னு இடம் வாங்கிட்டாருன்னு ஐயோ, கண்ணுக்கு தெரிஞ்சு நானூறு கோடி மாட்டுச்சு.
ஆமா, எண்பது எண்பது கோடி ரூபாய். ஆமா ஆமா. ம் ம்
நான் நா நாலு கோடி யார் நான் என்ன நாகந்தனுக்கு நான் என்ன நாகந்தன்னு போட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா. மாட்டி விட்டது இவருன்னு சொன்னாங்க.
அந்த மாதிரி அரசியல்ன்றது வேற. annamalai கொண்டு வந்தா போல யா பணம் யாரை விடும் சொல்லுங்க?
இல்ல, இப்போ அவர் வந்து டிஎம்கேயும் வேற கட்சிகளையும் குறை சொல்றாரு. ஒரு பதவிக்கே வராத ஒருத்தர் annamalai annamalai வந்து தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாரு.
யார் சொன்னதுக்கு டிஎம்கே annamalai? சரி ஒரு நிமிஷம் சொல்லுங்க, நான் ஒரே ஒரு கேட்குறேன். இப்போ நான் கேட்டுறேன்.
இல்ல இல்ல, நான் சொல்றது
இப்போ லேட்டஸ்ட்டாக annamalai டிஎம்கே பற்றி எங்கே கூட சொல்லியிருக்காரு? முன்னாடி சொ ஆ ஆ
இப்ப சொல்லல, முன்னால சொன்னது சொல்றேன். ஆனா ஒரு பதவியில பாஜகனுடைய தலைவராக மட்டும் இருந்தார், வேற அரசியல் ரீதியா வேற எதுவும் வரல.
அப்போ பாஜக தலைவராக இருக்கும் போது அவரும் திமுகவை தான் தூக்கி வச்சு பேசினார். இன்னைக்கு பி திமுக பற்றி அவர் ஒரு வார்த்தை கூட பேசலை. கரெக்டுங்களா? விஜய் திமுக பற்றி பேசுகிறாப்புல. நம்ம அவர் பாவம், எனக்கு அதிமுக அது அது வேணாம்.
அதிமுகவா?
அவரும் வந்து திமுக பற்றி தான் பேசுகிறாங்க. எல்லாருமே திமுக பற்றி தான் பேசுகிறாங்க.
கொஞ்சம்.
பேசுறதுனால என்ன பிரயோஜனம்? எனக்கு அரசியல் தெரியும். அதனால் இன்னைக்கு டிடிவி தினகரனும் சரி, ஒரு சிலர்லாம் நம்ம இவரை பற்றி தேவையில்லாம பற்றி பேசுகிறாங்க. அதுக்கான காரணத்தை உருவாக்குறது யார்? நம்மளா உருவாக்கி நம்மளா கெடுத்துக்கிறோம் இல்லைங்களா?
ஒரு அரசியல்வாதினா எப்படி இருக்கணுன்றது ஒரு சிலர் கற்றுக்கணும்.
ஆமாம்.
இவங்களாம் தெரியல. நான் இப்போ ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் சரி, ஒரு ரோட் ஷோலையும் சரி, ஒரு ஒரு மீட்டிங்லேயும் சரி, மீடியாக்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்க உன்னிப்பாக பார்க்குறாங்க. நீ என்ன பேசுறதுன்னு காமிக்கலை, நீ என்ன தப்பு பண்ணுறியோ அதை மட்டும்தான் எடுத்து மீடியாவில் விடுறாங்க. இது இந்த இந்த செல்ஃபோனில் இல்லை, ஏ யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் எதிர்க்கள் இருக்காங்க, அதை மட்டும்தான் காட்டுறாங்க.
இல்லை, அவருக்கு எதிரான மீடியாக்கள் வந்து பண்ணதான் செய்யும். ஆமாம் ஆமாம்,
அப்போ நம்ம என்ன பண்ணணும்?
தெளிவாக இருக்கும்.
இந்த விஜய் கூட மீனவர்கள் மேட்டர் பேசினார்ல, மீன் வந்து இது அரைக்குதா,
கடல் அரிப்பு, மீன் அரிப்புன்னா
மீன் அரிப்புன்னு சொல்கிறாரு.
அது
இல்லை இல்லை பேச்சு வருங்க, நீ வாங்கி படிக்கிறீங்க. ஆனால் அந்த மீன் அரிப்புன்றது இன்னைக்கு இந்த மீடியாவில் எவ்வளோ ஒரு வைரல் ஆகுது.
சோசியல் மீடியாவில் இதாயிருக்கு. ஆமாம் ஆமாம்.
நீ எவ்வளோ நல்லது பண்ணாலும் அது வெளில வராது. நீ எது கெடுதல் பண்ணுறியோ அதுதான் வெளில வரும்.